வணக்கம். செல்வகுமாரின் இதுவரை மழை பெய்யாத பகுதிகளுக்கு மழை எப்பொழுது ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 8 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நான் எங்கே மழை பெய்யும் என்று ஒவ்வொரு நாளையும் தேதியை குறிப்பிட்டு மழை பெய்ய வாய்ப்புள்ள பகுதிகளை மட்டும்தான் அறிவிப்பேன். தேதியை பார்த்து இந்த நாளில் உங்களுக்கு மழை உண்டா என்பதை தான் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஊரை குறிப்பிட்டு அவர்களுக்கென்று தனியாக அறிக்கை சமர்ப்பித்தால் தமிழ்நாட்டில் எத்தனை ஊர்கள் இருக்கோ அத்தனை அறிக்கை நான் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஆக ஒரு ஊரை குறிப்பிட்டு இந்த ஊருக்கு எப்போ மழை பெய்யும்னு நான் அறிக்கை போடுவது என்பது கடினம். இன்றைய தேதியில் எந்த மாவட்டத்திற்கு மழை, எப்படிப்பட்ட மழை உங்களுக்கு பொழியுமா, எந்த தேதியில் உங்களுக்கு மிதமான மழையா, லேசான மழையா, கனமழையா, மேகமூட்டமா, தூறலா, சாரலா, பாதிக்கும் மழையா, புயலா, எல்லாமே இதில் நான் விரிவாக சொல்கிறேன். ஆக உங்கள் ஊருக்கு எப்பொழுது மழை என்பதை நான் தேதியையும் மாவட்டத்தின் பேரையும் பகுதியும் சொல்லும் பொழுது நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாத இறுதி வரைக்கும் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். எந்த நாள் எங்கே என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இதுவே எழுதி வைத்தது போல சென்று விட முடியாது. இன்றைய இருக்கக்கூடிய செட்டிங்கை வச்சு இதெல்லாம் இப்படி நகரும் என்கின்ற செட்டிங்கை வச்சு அறிவிக்கப்படுவது பெரும்பாலும் மாற்றத்திற்கு இருக்காது. அப்படி இருந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் தள்ளி போகலாம். அல்லது மழை பொழிவோட லேசாங்கிறது மிதமாக இருக்கலாம், மிதமாங்கிறது கனமாக இருக்கலாம், கனமாங்கிறது லேசாக இருக்கலாம், இல்லை ஒதுக்கி ஒதுக்கிங்கிறது ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். புரியுதுங்களா? ஆக அப்படிப்பட்ட மழைப்பொழிவை எப்படி என்பதை பார்ப்போம். புரிதல் மிக அவசியம். காற்று நம் கையில் இல்லை, உலக உருண்டையே சுற்றி கொண்டிருக்கும் காற்று தான் நமக்கும் வருது. நம்ம ஊர் காற்று அல்ல. எங்கிருந்தோ புறப்பட்டு எங்கிருந்தோ பயணித்து நம்ம ஊர் வழியாக பயணிக்கக்கூடிய காற்று தான் இரு காற்று இணைவை ஏற்படுத்துகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிகழ்வுகள் ஒன்றோடு ஒன்று தனித்தனியாக சுழலும் போது ஒவ்வொரு காற்றையும் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய காற்றெல்லாம் ஈர்க்கும் பொழுது இரண்டு காற்று இணைவு என்பது ஒவ்வொன்றும் வெப்ப நீராவியோ குளிர் நீராவியோ எங்கே சந்திப்பை ஏற்படுத்துகிறதோ அப்பொழுது அது மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். இப்போ இன்றைய தேதியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதிகாலையில் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் மற்றும் ராமேஸ்வரம் பகுதிகளில் தற்பொழுது மழை பொழிந்து வருகிறது. சரியாக சொல்லப்போனால் உச்சிப்புளிக்கும் தனுஷ்கோடிக்கும் இடைப்பட்ட பகுதியில் குறிப்பாக பாம்பன் பாலம் இந்த பகுதி, தங்கச்சி மடம், மண்டபம் இந்த பகுதி மற்றும் தனுஷ்கோடி பகுதியில் மழை.
அது இல்லாமல் எல்லாமே பாக் ஜலசந்தி பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த நிலை இப்படி இருக்க வரக்கூடிய மணி நேரங்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு இந்த ராமநாதபுரம் மாவட்ட மழை அதன் உள்பகுதிகளுக்கும் வந்து லேசாக பொழிய வாய்ப்பு இருக்கிறது, பரவலாக அல்ல. புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடிக்கு வாய்ப்பு இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும், வார்த்தை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக தான் உபயோகப்படுத்துகிறேன். புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கலாம் இன்றைக்கு முற்பகல்ல. இந்த மழைப்பொழிவு உள்ளேயும் கொடுக்கலாம். அதாவது சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் உள்பகுதி மற்றும் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட உள்பகுதி, விருதுநகர் மாவட்ட பகுதி மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே தேனி மாவட்ட, விருதுநகர் மாவட்ட பகுதியிலையும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். பிறகு இந்த மழைப்பொழிவு மெல்ல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் தொடங்கும். இன்றைக்கு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மதிய மழைப்பொழிவு உறுதியாக தெரியுது. இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மழை தெரியுது. தேதியை பார்த்துங்க, என்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம். நகர்த்தி நகர்த்தி பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன தேதி புரியாது, எந்த நாள் உங்களுக்குன்னு புரியாது. உங்களுக்கு தேவை என்றால் ஒரு 10 நிமிடம் செலவிட்டுத்தான் ஆகணும். உங்களுடைய முதலீடு, உங்களுடைய விவசாயம் 10 நிமிடம் செலவிட்டுத்தான் ஆகணும். உங்களுக்காக நான் எத்தனை மணி நேரம் செலவிடுறேன் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழைப்பொழிவு இன்றைக்கு உறுதியாக தெரியுது. அந்த மழைப்பொழிவு ராதாபுரம் பகுதிக்கும், திருநெல்வேலி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும், தென்காசி மாவட்ட பகுதிகளுக்கும், கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளுக்கும், விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிக்கும், தேனி மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. அப்படியே மதுரை மற்றும் திண்டுக்கல், திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, வால்பாறை பகுதி, நீலகிரி மாவட்ட பகுதி இங்கேயும் மழைப்பொழிவு உண்டு. அதே நேரத்தில் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்லையும் வடகடலோரம் ஒரு சில இடங்கள்லையும் இருக்கும். சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திலையும் ஒரு சில இடங்களில் இருக்கலாம். வார்த்தையை பார்த்துங்க, ஒரு சில இடங்கள், ஆங்காங்கே ஆங்காங்கே, ஒதுக்கி ஒதுக்கி. நல்ல இந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக இன்றைக்கு இரவு, அதாவது மாலை இரவிலே தென் மாவட்டத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்கும். அந்த நேரத்தில் வடகடலோரமோ டெல்டாவோ இருக்காது. டெல்டாவிற்கும் வடகடலோரமோ மழை வாய்ப்பு மதிய மாலை மட்டும்தான். ஆனால் முன்னிரவிலே தென் மாவட்டங்களுக்கு மழை தெரியுது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, மதுரை மற்றும் தெற்கு கேரளா, திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி இன்றைக்கு இரவு மழைப்பொழிவு தெரியுது. நாளை அதிகாலை ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் தொடங்கி கன்னியாகுமரி கடலோரம் வரைக்கும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதியும் நாளை அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் ஈரோடு மாவட்டத்திற்கும் நீலகிரி மாவட்டத்திற்கும் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஒரு சில இடங்கள், புரியுதுங்களா? வடகடலோரத்திலையும் நாளை அதிகாலை லேசான மழைப்பொழிவை கொடுக்கலாம். பொதுவாக புதுச்சேரி டெல்டா இடைப்பட்ட பகுதியில் மழைப்பொழிவு அதிகாலையில் கொடுக்கலாம். அடுத்தபடியாக நாளை ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் தேதி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நல்ல மழை தெரிகிறது. அதாவது தேனி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தெற்கு கேரளாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நாளை மதியம் நல்ல மழை தெரிகிறது. அந்த மழை நாளை மதியம் தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். இதுவரைக்கும் எந்த மாவட்டத்தை சொல்லியிருக்கணும் அந்த மாவட்டத்துக்கு மட்டும்தான் மழை வாய்ப்பு. பிற மாவட்டங்களுக்கு மேகமூட்டமாகத்தான் இருக்கும், மழை வருவது போன்ற இருக்கும். இப்படியெல்லாம் குழப்பமான வானிலை இருக்கும். நாளை தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவின் தெற்கு பகுதிக்கும் தென் கடலோரத்திற்கும் இருக்கும். திங்கட்கிழமையை பொறுத்த வரைக்கும் 10ஆம் தேதி வடகடலோரம் மழைப்பொழிவை தொடக்கிடும். புதிய நிகழ்வு நெருங்கி வந்து கிழக்கு காற்றை ஏற்றும். இதனால் திருவள்ளூர், சென்னை கிழக்கு காற்றில் வந்து என்ன அதிகமாக இருக்குன்னா குளிர் அதிகமாக இருக்கும். எங்கிருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதாவது நிகழ்வு நெருங்கும். நிகழ்வு சுழன்று நெருங்கி வரும் பொழுது நிகழ்விலிருந்து வரக்கூடிய காற்று படாது. வங்கக்கடலிருந்து அரபிக்கடல் போகக்கூடிய ஒரு காற்று சுழற்சி போய் கேரளா கடலோரத்தில் நீடித்து கொண்டிருக்க குளிர்காற்றை தான் தமிழ்நாடு ஊடாக இருக்கும். இருந்தாலும் குளிர்காற்று மழைப்பொழிவை தரும். அதன் அடிப்படையில் வரக்கூடிய 10ஆம் தேதி திங்கட்கிழமை வடகடலோரம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் அப்படியே வட கடலோரம் டெல்டா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் தென்கோடி மாவட்டம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, தேனி மாவட்ட பகுதி, தென் கேரள பகுதி இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை 10ஆம் தேதி திங்கட்கிழமை கொடுக்கும். அந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர நகர புதிய நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையை நெருங்க நெருங்க குளிர்காற்று என்பது அதாவது வரக்கூடிய 11ஆம் தேதி வரைக்கும் நிகழ்வு ஈர்க்கும் காரணத்தினால குளிர்காற்று மதிய நேரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆங்காங்கே ஆங்காங்கே 11ஆம் தேதி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மதிய நேரத்தில் குளிர்காற்று, அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் மேற்கு வங்கம் வழியாக வங்கக்கடலில் இறங்கி தமிழ்நாடு நோக்கி வங்கக்கடலில் வரக்கூடிய காற்று தமிழ்நாட்டின் தரையேறும் பொழுது அது இரவு நேரத்தில் குளிரை கொடுக்கும், பொழுது விடிந்தும் குளிரை கொடுக்கும். காலைக்கு மேல் மெல்ல வெப்பம் உயர்ந்து அது வெப்பம் அந்த வெப்பம் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். முதல்ல கடலோரம் கொடுக்கும் மதியத்தில். அப்போ 11ஆம் தேதியிலிருந்து மதிய மாலை மழைப்பொழிவு தீவிரமடைகிறது. முதல்ல கடலோரம் தீவிரமடையும், பிறகு மலையோரம் தீவிரமடையும். கடலோரமும் மலையோரமும். காரணம் என்னன்னா, மேற்கிலிருந்து வரும்போது அரபிக் வங்கக்கடலிருந்து வரும்பொழுது கடலோரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும், அங்கே இருக்கக்கூடிய வெப்பத்தால். பிறகு இந்த காற்று வெப்பமடைந்து லேசாகி மேலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையில போய் மழைப்பொழிவை கொடுக்கும், மரங்களால் குளிர்வித்து. ஆக 11ஆம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்க கடலோரமும். அப்போ கடலோரம் மலையோரம் 11ஆம் தேதி மழை செவ்வாய்க்கிழமை. அந்த மழை தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கும் கொடுக்கும். தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் புதன்கிழமை 12ஆம் தேதி மேலும் பரவலாகும் மழை. தென் மாவட்டங்களின் 12ஆம் தேதியிலிருந்து டெல்டாவிற்கு கனமழை காத்திருக்கிறது. டெல்டா மட்டுமல்ல, திருச்சி பாருங்க, இப்பதான் அறிவிக்க போறேன் எல்லா மாவட்டமும். அப்போ 12ஆம் தேதி இதுவரை பெய்யாத மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு என்று புரிந்து கொள்ளுங்கள். எங்கே கனமழை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வடகடலோரம் தொடங்கி தென்கடலோரம் வரைக்கும் மழை இருக்கும். இதுல டெல்டா, நாகப்பட்டினம், அதை மயிலாடுதுறை, காரைக்கால் 12ஆம் தேதி நான் அறிவிக்கிறது 12ஆம் தேதி புதன்கிழமை. மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் மதுரை, திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் விருதுநகர், தேனி, திண்டுக்கல், மதுரை ஆகிய மாவட்டங்களுக்கும் இங்கெல்லாம் கனமழை. திருச்சிக்கு தெற்கே, திண்டுக்கலுக்கு தெற்கே, திருப்பூருக்கு தெற்கே கனமழை உண்டு. இதில் தூத்துக்குடி, அதாவது டெல்டா முழுவதல், இன்னும் சொல்லப்போனால் காரைக்கால் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் வரக்கூடிய 12ஆம் தேதி புதன்கிழமை கனமழை இருக்கு. அதற்கு நேர் உள்ளேயும் திருச்சிக்கு தெற்கே மதுரை, தேனி மாவட்டத்திற்கும் தென் மாவட்டங்களுக்கும் 12ஆம் தேதி புதன்கிழமை கனமழை தெரியுது. அதே நேரத்தில் வடகடலோரம், வடவுள் பகுதி, பெங்களூரு, கர்நாடக எல்லையோர, அதாவது கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, வடகடலோ கேரள எல்லையோர, நீலகிரி, கோயம்புத்தூர் பகுதிகளுக்கும் 12ஆம் தேதி ஆங்காங்கே மழைப்பொழிவு உண்டு. தெற்கே கனமழை, பிற மாவட்டங்களுக்கு லேசான மழையாக இருக்கும். 12ஆம் தேதி இதுவரை மழை பெய்யாத பிரச்சனைக்குரிய பகுதி காற்று பகுதி என்று அறிவித்துக் கொண்டிருந்தோம். அது மழைப்பொழியாக மாறும் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம் அல்லவா? அது இடையில மழைப்பொழிவாக மாறி இருந்தது. இடையில் ஏற்பட்ட நிகழ்வு திசை மாறுதல் காரணமாக இடையில இடைவெளி கொடுத்தது. அந்த பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கு வரக்கூடிய 12ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அந்த நாளில் தான் அது நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு மற்றும் தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் நாமக்கல், சேலம் எல்லாமே நல்ல கனமழை பொழிவு காத்திருக்கு 12ஆம் தேதி. அப்போ அதே நேரத்தில் வட உள்பகுதிகளிலையும் மழை இருக்கும், நாமக்கல், சேலத்திலையும் தருமபுரியிலையும். அதே நேரத்தில் வட உள்பகுதிகளில் மிதமான மழை இருக்கும். தெற்கேயும் மேற்கேயும் போக போக கனமழை, மிக கனமழை பொழிவாக இருக்கும். 13ஆம் தேதி வியாழக்கிழமை மேலும் மழைப்பொழிவு அதிகரிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கேரளாவிற்கு கனமழை இருக்கும். அரபிக்கடல் சென்ற நிகழ்வும் வங்கக்கடலிலே இலங்கை அருகே வந்து அமையப்போகிற அந்த நிகழ்வும் இரண்டு பக்கமும் காற்று இணைப்பு சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டு டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரம் வட உள்பகுதிகளுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை பொழிவை கொடுத்து கொண்டு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக வரக்கூடிய 13ஆம் தேதி வரை தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு இருக்கு. 12, 13 இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்களுக்கெல்லாம் மழை பெய்ய போகுது. 12, 13 ரெட்டியார் சத்திரம், ஸ்ரீராமபுரம், திண்டுக்கல் மாவட்டத்தின் அனைத்து கிராமங்கள் 12, 13. 12ஆம் தேதி பொழுது விடிந்ததும் பெய்து விடாது. 12ஆம் தேதி மதிய மாலையில் பொழியும். 12ஆம் தேதி மதிய மாலை ஒதுக்கி இருந்தால் 13ஆம் தேதி பொழியும். அது எடையக்கோட்டை மற்றும் அம்பிளிகை, ஒட்டஞ்சத்திரம், வேடசந்தூர் மற்றும் அது அதே போல கரூர் மாவட்டத்தின் பகுதிகளுக்கும் இருக்கும். ஆனால் கரூர் மாவட்ட பகுதிகளுக்கு கொஞ்சம் ஒதுக்குதல் இருந்தாலும் 13ஆம் தேதி பொழியும். 13ஆம் தேதி 12ஆம் தேதி ஒதுக்கி இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கு பொழிந்துவிடும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையோட சிறப்பு செய்தியாக நான் சமர்ப்பிக்கிறேன். அடுத்தபடியாக 14ஆம் தேதி என்னாகும்னு பார்த்தீங்கன்னா நிகழ்வு மிக நெருங்கி வந்து ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். குறிப்பாக கடலோரம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். 14 விட 15 கடலோர மழைப்பொழிவு அளவு கூடும். நிகழ்வு மழை, நிகழ்வோட வெளிசுற்று கடல் நீராவியை ஏற்ற இருகாற்று இணைவு தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் சென்னை தொடங்கி திருவள்ளூர், சென்னை திருவள்ளூர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் கடலோரத்தில் 15ஆம் தேதி. படிப்படியாக இந்த நிகழ்வு நெருங்க நெருங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே 16, 17 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்துவிடும், கொடுக்க தொடங்கிடும். ஆக 19ஆம் தேதி வரை அந்த மழைப்பொழிவு மிக மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும், அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆக இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு 13, 12, 13 என்று அறிவிக்கப்பட்ட நிலையில அனைத்து மாவட்டங்களுக்கும் வட உள்பகுதிகளுக்கும் 14, 15, 16, 17, 18, 19 என்று எல்லா நாளும் மழைதான். அடுத்த நிகழ்வும் இது கடந்தால் இன்னும் நிறைய மழைப்பொழிவை உள்ளே கொடுக்கும். கரையேறாமல் கரையோரமாக இருந்து கொண்டிருந்து அடுத்த நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் பொழுது 21ஆம் தேதியிலிருந்து மீண்டும் தீவிரமடையும் மழை. அடுத்த நிகழ்வு இதைவிட கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் உறுதி 100% உறுதியாக அறிவிக்கலாம். நிறைய மழைப்பொழிவை 21ஆம் தேதிக்கு மேல் 26ஆம் தேதிக்குள் கொடுக்க இருக்கிறது.
நிறைய நிறைய மழைப்பொழிவு எனலாம். அது ஒரு புயலாக மழை தரும் நிகழ்வாக வரும். 23, 24, 25 தேதிகளிலே கண்டிப்பாக தமிழ்நாட்டின் கரையை கடக்கும். அப்பொழுது நிறைய மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். தமிழ்நாட்டின் விட்டத்தை விட அந்த விட்டம் கூடுதலாக இருக்கும் என்பதனால சாதாரண ஒரு காற்றை கொடுத்துவிட்டு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் ஒரு புயலாக வந்து நிறைய மழைப்பொழிவை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் திருப்தியான மழைப்பொழிவை கொடுக்கும். அத்தோடு நிறைவடைந்து விடாது. இந்த மாத இறுதியில மேலும் ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி டிசம்பர் 3ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். நாம் எதிர்பார்த்த அந்த இடைவெளி குறைந்த இடைவெளி இல்லாத நாள் என்பது இனிமேல் தான் இருக்க போகிறது. ஏற்கனவே இருந்த நிகழ்வு தமிழ்நாடு கடந்திருந்தால் அந்த இடைவெளியும் கொடுத்திருக்காது. 27ஆம் தேதி விலகியது. 28, 29, 30, 31, 1ஆம் தேதி ஆகி 4-5 நாட்கள் இடைவெளி கொடுத்தது. அந்த 4-5 நாட்கள் இடைவெளியே விவசாயிகளுக்கு பல்வேறு குழப்பத்தை ஏற்படுத்தியது. அந்த குழப்பம் அனைவர் மனநிலையும் பாதிப்படைய செய்திருக்கிறது. இருந்தாலும் நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் செய்யும் வேலைதான் அத்தனையும் என்பதை நீங்களே இன்னதென்று செய்யாமல் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும், உண்மை புரியாமல், அடுத்தவர் மனதை அறியாமல், உண்மை அறியாமல், தேவையில்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும் உங்களுக்கு விளக்கம் சொல்ல தேவைப்பட்டால் என்னிடம் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய முகவரியுடன் எனக்கு கடிதம் எழுதுங்கள். உங்கள் முகவரியினுடைய நேரடியாக வந்து நான் உங்களுக்கு அன்பாக விளக்கம் சொல்கிறேன், புரிய வைக்கிறேன். தயவு செய்து அடுத்தவர் மனதை வேதனைப்படுத்தாதீர், அடுத்தவர் உழைப்பை கொச்சைப்படுத்தாதீர். புரியாமல் அறியாமல் சில பிரச்சனைகளை வெளியே பேச முடியாது. அப்படிப்பட்ட ஊடகமாக இது இருக்கிறது என்பதனால நேரடியாக வந்து பேசுகிறேன். உங்களுடைய முகவரியை எனக்கு வழங்குங்கள், தொலைபேசி எண்ணை வழங்குங்கள், மறைந்திருந்து பணியை செய்யாதீர் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மழைப்பொழிவு நாட்கள் அறிவித்து விட்டேன். 12, 13 இதுவரை மழை இல்லாத இடங்களுக்கும் மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கு முன்பே கொடுத்துவிடும். அதற்கு பிறகு நிகழ்வு வந்து தமிழ்நாடு முழுவதும் மழைப்பொழிவை கொடுக்கும். 21ஆம் தேதிக்கு மேல் நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். மாத இறுதியிலும் நிகழ்வு இருக்கிறது என்பதையும், வலுவான நிகழ்வு இருக்கிறது என்பதையும், டிசம்பரிலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது என்பதையும், ஜனவரியிலும் நிகழ்வு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.